இப்போ இந்த பெண்ணடிமைத்தனம்ங்கிறது என்னென்னா மெத்தனமாக இருக்கிறது. பெண்ண பெண்கள் மெத்தனமாக இருக்கிற அந்த நிலை தான் பெண்ணடிமைத்தனம். எல்லாத்தையும் நமக்கு ஆண்கள் வந்து தந்துடுவாங்க, பணம் முதற்கொண்டு எல்லா தேவைகளையும் ஆண்கள் பூர்த்தி செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெத்தனமாக இருக்காங்க. ஆண்கள் மீது உள்ள அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையில் பெண்கள் மெத்தனமாக இருக்கிறாங்க. நமக்கு தேவையான பணமா, நமக்கு தேவையான உணவா, நமக்கு தேவையான உடையா எல்லாம் ஆண்கள் தந்துடுவாங்க. இருப்பிடமா, அதுக்கு தேவையான பணத்தை ஆண்கள் சம்பாதிச்சு எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக ஒரு வாழ்க்கையவே ஆண்கள் நமக்காக கொடுத்துருவாங்க. நம்ம வந்து வீட்டில் சும்மா இருக்கலாம். இதுதான் அந்த மெத்தனம் தான் பெண்ணடிமைத்தனம் என்பது. அதுபோல் அறிவா, அதை கூட ஆண்கள் கொடுத்துருவாங்க. எப்படி ஆண்கள் வீட்டுக்கு வந்தோடனே பெண்களுக்கு அறிவுரையாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நிறைய எல்லா வீட்லேயும் பாருங்கள், இந்த வேலை செய் வேலை பார்க்காத பெண்கள் வீட்டிலே இருந்து வேலை வீட்டிலே இருக்கிறாங்க பாருங்கள், ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லிட்டு. இந்த பெண்களுக்கு ஆண்கள் அறிவுரையாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படி அவன் பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குறானோ அதுபோல் இவன் வெளியில் போய் வாழ்க்கையில் அனுபவங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அந்த அறிவை கொண்டு மனைவிக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி அறிவையும் சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ம பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு தேவையான அறிவையும் இவர் சம்பாதிச்சுட்டு வராரு, நமக்கு தேவையான பணத்தையும் இவர் சம்பாதிச்சுட்டு வராரு, சாப்பாடு இருப்பிடம் எல்லா தேவையும் இவர் பார்த்துக்கிறாருப்பா அப்படின்னு பெண்கள் மெத்தனமாக இருக்காங்க. அப்போ நம்ம வேலைக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம், வீட்டிலே இருக்கலாம், படுத்து தூங்கிட்டு எழுந்துச்சி டிவி பார்த்துட்டு வீட்டிலே இருக்கலாம். மெத்தனமாக இருக்குது. எதையுமே தே அறிவு அறிவு கூட ஆண்கள் சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்து அறிவுரையாக சொல்லிக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், ஏன் அப்படி பண்ணால் அது என்ன என்னாச்சு இது ஆச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு அறிவுரையாக சொல்கிறது. இதுதான் வந்து பெண்ணடிமைத்தனம். பெண்ணடிமைத்தனம் என்பது மெத்தனமாக இருப்பது, மெத்தனமாக இருக்கிற ஒரு பெண்களுடைய நிலை. எல்லாத்தையும் ஆண்கள் வந்து நமக்கு ச தந்துருவாங்க. ஒரு சோம்பேறித்தனம், நாம் போய் எதையுமே பண்ண வேண்டிய தேவையில்லை, நமக்கே நமக்காக ஆண்கள் எல்லாத்தையுமே ஒரு அறிவை கூட வேலை ஆள் வச்சு வேலைக்கு வச்சு அதை சம்பாதிச்சு ஆண்கள் வந்து எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள். பெண்கள் வந்து ஆண்களை ஒரு வேலையாள் மாதிரி பார்த்துக்கிறாங்க. எனக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சு கொண்டு வா, டேய் புருஷா எனக்கு தேவையான ப பணத்தை சம்பாதிச்சிட்டு வா அப்படின்றாங்க. அது மாதிரி எனக்கு தேவையான அறிவையும் சம்பாதிச்சிட்டு வா அப்படின்றாங்க. போய் அனுபவங்களை சந்தி சந்திச்சுட்டு வந்து நீ இன்னைக்கு என்ன அறிவை சம்பாதிச்ச எனக்கு வந்து சொல்லு, அறிவுரையாக சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். சப்போஸ் எனக்கு புரியலன்னா ரெண்டு அடி கூட கொடு, நான் வாங்கிக்கிறேன். திட்டு, கேவலமாக திட்டு, அப்போவாது எனக்கு உரைக்குதான்னு பார்ப்போம், எனக்கு புரியுதான்னு பாரு. இப்படி பெண்களுக்கு தேவையான அத்தனையும் ஆண்கள் பெண்களுக்கு தருகிற அந்த நிலை இருக்குல்ல, அதுக்காக உழைக்கிறான் பாருங்க. அதுதான் ஆணாதிக்கம் அல்லது ஆண் சர்வாதிகாரம். இப்போ ஆண்கள் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கைகளை வச்சுக்கிட்டு எதைக்கு எதுக்குமே போகாமல் வீட்டிலே உட்கா சோம்பேறியாக மெத்தனமாக இருக்கிற அந்த பெண்களுடைய நிலைமை தான் பெண்ணடிமைத்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.